om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த பதிவை நீ கேட்டு முடிச்சிட்டினா கண்டிப்பா நாளைய நாள் உனக்கு நல்ல நாளாக மலருவதையும் நல்ல நாளாக மாறுவதையும் இங்கு யாராலும் தடுக்க முடியாது. ஆமியன் செல்வமே, இரவோடு இரவாக நீ எதிர்பார்க்கிற விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக முடிச்சு கொடுத்து நாளைய நாளை உனக்கான மகிழ்ச்சியான நாளாக மாத்துறதுக்காகவே இந்த murugan இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில இப்போது நடக்கும் விஷயங்கள் எதையும் நினச்சி நீ கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கை சூழ்நிலையில இப்போது நான் நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். இன்று இரவோடு இரவாக அந்த மாற்றங்கள் அனைத்தையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி நாளையிலிருந்து உனக்கான நல்லது நடக்கும்படியும் நீ மகிழ்ச்சியோடு வாழும்படியும் நான் செஞ்சிடறேன். நீ எப்போதும் எதிலும் அவசரப்படாதே. யாரும் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அது அவர்கள் நல்லதுக்காகவும் அவர்கள் சுய லாபத்துக்காகவும் தான் இருக்குமே தவிர உனக்காக இங்கே யாரும் எதுவும் யோசிக்க மாட்டாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ தான் எல்லார் மீதும் அன்போடும் பாசத்தோடும் உணர்ச்சி வசப்பட்டும் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குற. அதனால நிறைய துன்பங்களையும் சந்திக்கிறாய். இனிமேலாவது அன்போட பாசத்தோடு இருக்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் அது அளவோடு இருக்கும்படி யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடு. எப்போதும் நீ பொறுமையாக இருந்தினாலே உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செஞ்சுக்கிறேன். உன் வாழ்க்கை இப்போது எந்த நிலைமையில் இருந்தாலும் அதிலிருந்து உன்னால் மேலே எழுந்து வர முடியுமேன் செல்வமே. இன்னும் எதுவும் தாமதமாகவில்லை என்ற உண்மையை உணர்ந்து கொள். உன் மனசுல சில நேரங்களில் நீ பயப்படுற, சில நேரங்களில் வாழ்க்கையில் இனிமேல் என்ன செய்ய போகிறோம், எப்படி சமாளிக்க போகிறோன்னு உன் மேலேயே உனக்கு அவநம்பிக்கை வருது. இந்த பயமும் அவநம்பிக்கையும் உன்னை எந்த விதத்திலும் தடுத்து நிறுத்திடக்கூடாது. நீ எப்போதும் வலிமையுள்ள தைரியமுள்ள மன உறுதி கொண்ட ஆளாக இருக்கணும் அல்லவா? எப்போதும் நேர்மறை எண்ணங்களை கைவிடாதே. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதை தாண்டி நான் உனக்கான நல்லதை நிச்சயம் செஞ்சு கொடுப்பேன். ஒவ்வொரு நாளும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நல்ல வாழ்க்கையை வாழும்படியும் நான் செஞ்சு போகிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய மாற்றங்களையும் நான் உனக்காக கொண்டு வரப்போகிறேன். நீ தேவையற்ற விஷயங்களை யோசிச்சு மன அமைதியை இழந்து விட வேண்டாம். சில சமயங்களில் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்றது உனக்கு புரியாத புதிராக இருக்கலாம். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னு நினச்சி உன் நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே என் செல்வமே. சில விஷயங்கள் நடக்கும்போது அது ஏன் நடக்குதுன்னு ஆராயாம அமைதியாக இருப்பது தான் உனக்கு நல்லது. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க என்ன செய்கிறாங்கன்னு நீ கவலைப்படாத. உன் மனசு என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு நடந்துக்கோ. தன்னம்பிக்கை உனக்குள்ள இருக்கும்போது நிச்சயமாக நீ ஜெயிப்பாய் என் செல்வமே.
உன் வாழ்க்கை என் அருளால நிச்சயமாக முன்னேற்ற பாதையில போக தான் போகுது. உனக்காக நான் தீர்மானிச்ச நேரம் வந்துருச்சு. நீயே எதிர்பாராத வகையில மங்கள விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி தரப்போறேன். இப்போதைக்கு உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடப்பது போல இருந்தாலும் கூடிய சீக்கிரமே உன் நன்மைக்காகவும் நல்லதுக்காகவும் அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி முடிச்சிடுறேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உன் மனசுக்கு பிடிச்ச அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி கொடுத்துருவேன். இனி உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வரத் தொடங்கும். ஓம் சரவணபவன்ற என் நாமத்தை நீ சொல்ல சொல்ல அந்த ஒளியே அந்த சத்தமே உன் வாழ்க்கையை ஒளி நிறைஞ்சதா மகிழ்ச்சி நிறைஞ்சதா மாத்திருமேன் செல்வமே. இப்போது இந்த பதிவின் கீழே ஓம் சரவணபவன்னு நீ எழுத்து போடு. கண்டிப்பா ஓம் சரவணபவன்னு நீ எழுதி போடும்போது அது உனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். உன் மனசுல இப்போ நீ என்ன யோசிக்கிற, எதை யோசிக்கிறாய் என அனைத்தும் நான் அறிவேன். இப்போ கொஞ்சம் மனசை அமைதியா வச்சுக்கோ. அதை இதையும் யோசிச்சு மனசை அலைப்பாய விடாதே. எல்லாத்தையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் சொல்றேன். நீ எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கிற அளவுக்கு தான் உன் வாழ்க்கை இருக்கு. உனக்காக ஒரு நிமிஷம் கூட நிற்கவும் ஓய்வெடுக்கவும் நீ நினைக்க மாட்டேங்கிற. முதல்ல உன் வாழ்க்கையை யோசி, உன் உடம்பு ஆரோக்கியத்தை பாரு. உன்னை மதிச்சு உனக்காக நீ கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உன் உள்ளத்தை அமைதியாக வைத்து கொள்ள முயற்சி செய். அமைதி இருந்தாதான் உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி வர முடியுமே செல்வமே. சுய கவனிப்பு, தன்னைத்தானே நல்லா பார்த்துக்கிறதுன்றது சுயநலம் கிடையாது. நீ உனக்காக நேரம் செலவிட்டு உனக்கு பிடிச்ச விஷயங்களை செய். உனக்கு பிடிச்சதை சாப்பிடு, உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ. அது ஒன்றும் சுயநலம் அல்ல. உனக்கு பிடிச்சதை நீ செஞ்சுக்கும் போது உன் மனசு இன்னும் ஆனந்தம் அடையும், குதூகலம் அடையும். அதன் மூலமா உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும் என் செல்வமே. உனக்கு அமைதியையும் ஆற்றலையும் ஆனந்தத்தையும் அளிக்க இந்த murugan இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இப்போது உன் வாழ்க்கையில எல்லாமே நிறைவாக வந்து சேரப்போகுது. நீ இழந்தது என நினைத்ததை கூட மீண்டும் உன் கைகள்லாம் என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். நீ எப்போதும் மனசை போட்டு குழப்பிக்காதே. மனசுல குழப்பம் வந்தாலும் இந்த முருகனை நம்பி ஓடி வந்தீனா நான் உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் செயல்களை தெளிவுபடுத்துவேன். என் செல்ல பிள்ளையான நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே நன்மையாக நல்ல விதமாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்வின் பாதையில் இருக்கும் தடைகளை எல்லாம் நான் நீக்கி விடுகிறேன். இனிமே உன் வாழ்க்கையில மெல்ல மெல்ல புது ஒளி பரவத் தொடங்கும் என் செல்வமே.
நீ எந்த அளவுக்கு என்னை அன்போட நம்பிக்கையோட வணங்குறன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போறேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்தி ஒருபோதும் வீண் போகாது. உன் நம்பிக்கையின் மூலமாகவே நான் உனக்கான நன்மைகளை செஞ்சு தர்றேன். கண்டிப்பா உன் நம்பிக்கை ஜெயிக்கும். இந்த murugan உன் கூடவே இருந்து உனக்கான ஆனந்தத்தை அள்ளி தருவேன் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லா பக்கமும் ஒரே சிக்கலும் பிரச்சனையுமாகவே இருக்கேன்னு நினச்சி கவலைப்படாத. எல்லா சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நீ மனசு வச்சினா கண்டிப்பாக முடிக்க முடியும். நீ திட்டம் போட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செஞ்சினா கண்டிப்பாக எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். எப்போதுமே இது நம்மால் முடியுமான்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். நம்பிக்கை வச்சினா மனசு வச்சினா கண்டிப்பாக எல்லாத்தையும் உன்னால் செஞ்சு முடிக்க முடியும். இப்போது இந்த murugan நான் உன் கூடவே தானே இருக்கேன். அதனால் எதுக்கும் யோசிச்சு பின்வாங்காமல் முயற்சி மட்டும் செஞ்சு பாரு. நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கூட இருந்து எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு உனக்கான நல்லதை உன் கைகளில் ஒப்படைப்பேன். இந்த முறை நீ துணிவோடு செயல்படு. ஒருபோதும் பயப்படாதே, பின்வாங்காதே. உனக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றம்தான் உன் முன்னேற்றத்துக்கான துவக்கமாக இருக்க போகுது. என் அருளால நீ எதையும் துணிச்சலாக எதிர்கொண்டு ஜெயிக்க முடியும். ஓம் முருகான்னு நீ நம்பிக்கையோடு சொல்லும் அந்த ஒற்றை வார்த்தைக்கே நான் இந்த உலகத்தையே உன் கையில் ஒப்படைப்பேன். நீ நினைச்ச காரியங்கள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன் மனசுல ஒரு இனம் புரியாத உற்சாகம் பிறக்கும். அந்த உற்சாகமே உனக்கு மகிழ்ச்சியை தந்திடும் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த வரங்கள் அனைத்தையும் இப்போது இந்த murugan உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போறேன். கூடிய சீக்கிரம் வெகு தூரத்தில் இருந்து உனக்கான நல்ல செய்தி நீ எதிர்பார்த்தது போலவே வந்து சேரப்போகுது. அது மட்டுமல்ல, நீ எதிர்பாராத அழைப்புகளும் உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல மகிழ்ச்சியை தரப்போறோம். நீண்ட நாட்களாக உன்னை சூழ்ந்திருந்த இருள் விலகி உனக்கான வெளிச்சம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். உன் தைரியம் பல மடங்கு அதிகரிக்கும். பண வரவிலும் உனக்கு இருந்த தடைகள் நீங்கி நீ எதிர்பார்த்ததை விட சந்தோஷமா வாழப்போகிறாய் என் செல்வமே. உனக்கு கிடைச்சதுல கொஞ்சத்தை மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடு. புண்ணியம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் போது தாமதிக்க கூடாது. ஏன்னா நீ புண்ணியம் செய்ய பிறந்த புண்ணியவான் அல்லவா? இனிமே உன் வாழ்க்கையில நீ செய்த புண்ணிய காரியங்களுக்கும் நன்மைகளுக்கும் ஏற்றாற் போல உனக்கான புது ஒளியை நான் தரப்போறேன். எங்க நம்ம தோத்து போயிடுவோமோன்ற பயத்தோடையே இருக்காம என்னால் ஜெயிக்க முடியுன்ற உறுதியான நம்பிக்கையோட நில்லு.
உன் மனசுல எப்போதும் நீ உன்னை அதிர்ஷ்டம் இல்லாதவன் நினைக்கவே வேண்டாம். நீ எப்போதும் அதிர்ஷ்டசாலிதான். அதிர்ஷ்டங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான விஷயம். அது யாருக்கு அதிகமாக தெய்வ நம்பிக்கை இருக்கோ அவர்களுக்கு தான் வந்து சேரும். இப்போது நீ என் மீது தெய்வீக நம்பிக்கையோட இறை பக்தியோட இருப்பதால் தான் அந்த அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போதும் எதிர்மறை வார்த்தைகளை கூறாதே. மனசுல நல்ல எண்ணங்களை வச்சுக்கோ. அதன் மூலமா உன் வாழ்க்கையே அழகாக மாறும் என் செல்வமே. என் அருள் உன்னை சுற்றி பாதுகாப்பாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். யாருக்கும் தீங்கு நினைக்காம நல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நிறைய துன்பங்களும் கஷ்டங்களும் சோதனைகளும் வருதேன்னு வருத்தப்படாத. உன் கர்ம வினைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன். பொறுமையே உனக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கட்டும். நீ எந்த விஷயத்திலும் எதிர்மறையாக யோசிக்காம நல்லதே நடக்கும்னு நல்லபடியா யோசி. நீ அமைதியாக இருந்தாலே உன் பிரச்சனைகள் அனைத்தையும் உன் சார்பில் நான் தீர்த்து வச்சிட்றேன். இனி சரியான நேரத்தில் உனக்காக நல்ல மாற்றத்தை நான் உருவாக்கி தருவேன். எப்போதும் யாமிருக்க பயமேங்கிற வார்த்தையை மனசுல வச்சுக்கிட்டு நம்பிக்கையோட தைரியமாக இருந்துவிடு என் செல்வமே. இன்று இரவோடு இரவாக அனைத்தையும் உனக்கு சரி செஞ்சு நாளைய விடியலை உனக்கு சாதகமாக நான் அமைச்சு தரேன். இப்போது என் அன்பு பிள்ளையான நீ இன்று இரவு நிம்மதியாக தூங்கி காலையில் எந்திரிச்சினா நான் உன் கூடவே உனக்கு பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்துருவேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்க போது. அசதியும் சோர்வும் உனக்கு இருந்தாலும் அதையும் கடந்து செய்ய வேண்டிய செயல்களை செஞ்சு வெற்றி பெற தயாராகு. உனக்கான சக்தியையும் ஆற்றலையும் திறமையையும் இந்த murugan நான் கொடுக்குறேன். நீ மனசுல தேடிக்கிட்டு இருந்த கேள்விக்கெல்லாம் இப்போது விடை கிடைக்க போகுது. எப்போதும் செலவுகளை திட்டமிட்டு செய்ய பழகு. உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. தொடர்ந்து சேமிக்கும் போது அது உன் வாழ்க்கைக்கான நிலைமையை உயர்த்தும். வாழ்க்கை வருமானம் உயரும்படியும் வரவு அதிகமாகும்படியும் சேமிப்பு உயரும்படியும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். நீ எல்லா காரியங்களையும் சிறப்பாக செஞ்சு ஜெயிச்சு தனித்துவத்தோடு வாழுவாய் என் செல்வமே. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய். இப்போது நீ செய்யக்கூடிய தான தர்மத்தின் மூலமாக உன் கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து காணாமல் போகும். இந்த murugan அருளால உனக்கான வாய்ப்புகள் வெற்றியாக வந்து சேரப்போகுது. இனி ஒவ்வொரு நாளும் நல்லதே உனக்கு நடக்கும்.